Hello friends, எல்லாருமே டிஎன்பிஎஸ்சிக்கு இன்ட்ரெஸ்டா படிச்சுட்டு இருக்கவங்களும் சரி, இல்ல இனிமே படிக்க போறவங்களும் சரி, உங்களோட முக்கியமான ஒரு விஷயமா இந்த வீடியோ உங்க வாழ்க்கையை தூக்கி விட போகுது அப்படின்னு சொன்னா நீங்க நம்பிதான் ஆகணும். கண்டிப்பா நான் சொல்ல போற ஒரு ஆறு டிப்ஸ் உங்க வாழ்க்கையில ரொம்பவே பயனுள்ளதா அமைய போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு இன்னும் நீங்க படிக்கிறாங்க படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, படிக்கிறதுக்கு ரெடியானவங்களா இருந்தாலும் சரி, இல்ல இனிமே நான் படிக்க போறேன் அப்படின்றவங்களும் சரி, எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் பொருந்தும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஆறு டிப்ஸ் தெரிஞ்சும் தெரியாமலையும் நம்ம கண்டுக்காமலையும் விட்டுட்டு போயிட்டு இருக்கிறதுனாலதான் நிறைய பேர் வந்து என்ன ஆகுனா கிளியர் பண்ண முடியாம போகுது. ஓகேங்களா? சோ யார் யாரெல்லாம் படிக்கணும்னு பிகினரா இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஆறு டிப்ஸை மறக்காம பார்த்துட்டு போங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய சேஞ்சஸை நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். டிஎன்பிஎஸ்சிக்கான நோட்டிபிகேஷன் நம்மளுக்கு மிக விரைவில் வரப்போறதா நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. கரெக்டுங்களா? இந்த விஷயம் எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இல்ல நிறைய பேருக்குமே வந்து தெரிஞ்ச மாதிரி இன்னும் நிறைய பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? சோ எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோல நான் சொல்ல போற விஷயங்களை தெரியாதவங்க என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா, இந்த தடவை நம்ம கிளியர் பண்ணணும், இந்த தடவை நம்ம புதுசா படிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மோட்டிவேட்ல இருப்பாங்க. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஆறு விஷயம் தெரிஞ்சவங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும். அப்ப நீங்க டிஎன்பிஎஸ்சில நீங்க படிக்கிறதோட சேர்த்து இந்த ஆறு விஷயமும் முக்கியம்னு தெரிஞ்சுப்பீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஒன்ஸ் இந்த ஆறு விஷயத்த நீங்க உங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினெட்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேன், நீங்க கண்டிப்பா வந்து கெட் சக்சஸ்ஃபுல் சூன். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சில நம்ம வேலை வாங்கணும் அப்படின்னா, ஓகேங்களா, நம்ம கவர்மெண்ட் வேலை வாங்கணும் அப்படின்னா முக்கியமா நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஆறு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு ஒரு சீக்ரெட்டான ஒரு டிப் வீடியோ ஒண்ணு போட்டிருப்பேன். அதோட சேர்த்து இந்த வீடியோவும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா சரி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை அடுத்த வருஷத்துக்கு ரெடியா இருக்குன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது நம்பர் ஒன் நம்ம பார்க்க போறதுதான் அட்வான்ஸ்டு ப்ரிப்பரேஷன். அட்வான்ஸ்டு ப்ரிப்பரேஷன் அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க. இப்போ நம்மளுக்கு நோட்டிபிகேஷன் வரப்போதா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கரெக்டுங்களா? இப்ப நம்மளுக்கு நோட்டிபிகேஷன் வரப்போதா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த மாசம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஓரத்துல ஒரு மனசு வந்து நமக்கு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அப்ப அடுத்த மாசம் நோட்டிபிகேஷன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஓரத்துல சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த மனசை ஓரங்கட்டி வச்சிடுங்க. ஓகேங்களா? எப்பவுமே ஒரு விஷயத்துக்கு நம்ம அட்வான்ஸ்டா ப்ரிப்பேர் ஆயிட்டோம் அப்படின்னா அப்போ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம இந்த வேலையை செய்யும் போது நம்மளுக்கு இன்னுமே ஈஸியா இருக்கும். ஸோ அட்வான்ஸ் ப்ரிப்பரேஷன் சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில எல்லாத்துக்குமே நம்ம அட்வான்ஸ்டா போறதுக்கான ஒரு ஸ்டெப் தான் அட்வான்ஸ்டு ப்ரிப்பரேஷன். இதுன்னு இல்லைங்க, எங்கேயுமே சரி, ஒன்பது மணிக்கு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா எட்டு மணிக்கே நம்ம ரெடி ஆயிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு மணி நேரத்துல நம்மளுக்கு எந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸோ இல்ல பேரியர்ஸோ வந்தாலும் நம்ம அந்த ஒரு மணி நேரத்துல ஃபேஸ் பண்ணிக்க முடியும். நைன் ஓ கிளாக் தான் நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும். ஓகேங்களா? யாருக்கு எந்த சுச்சுவேஷன்ல எந்த டைம் எந்த விஷயம் நடக்கும் நம்மளால கணிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு டைம்ல அட்வான்ஸ்டாவே நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த அட்வான்ஸ்டு ப்ரிப்பரேஷன் நம்மளுக்கு கண்டிப்பா வந்து ஹெல்ப் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், அடுத்த மூணு மாசம் நான் படிச்சிருவேன் கிளியர் பண்றதெல்லாம் ஓகே தான். பட் அடுத்த மூணு மாசம் நடுவுல ஒரு ஒரு மாசம் ஏதோ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், தடுக்க முடியாத ஒரு டிஃபிகல்ட் ஏதோ ஒண்ணு வருது அப்படின்னா அப்போ உங்களுக்கு அந்த டைம்ல லேக் ஆயிடும். அந்த லேக் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலை வாய்ப்பை வந்து ஒரு மார்க்ல போற மாதிரி இருந்தா கூட அதை என்ன பண்ணிடும் அப்படின்னா கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி கொடுத்துரும். ஸோ அட்வான்ஸ்டாவே ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? இது number one. Next number two அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளாரிட்டி. இப்ப புதுசா வரவங்களும் சரி, இல்ல படிச்சுட்டு இருக்கவங்களும் சரி, இல்ல இதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து நல்லா படிச்சிருக்கேன் ஒரு மார்க்ல மிஸ் பண்ணவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு விஷயம் நல்லா தெரியணும், கிளாரிட்டி. நீங்க என்ன படிக்கிறீங்க என்ன படிக்கிறீங்க என்ன ஸ்டடி பண்றீங்க அப்படின்றதுக்கும், இல்ல நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதுக்கும், ஓகேங்களா, டூயிங் திங்ஸ்க்கும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும். ஓகேங்களா? எந்த ஒரு கிளாரிட்டியுமே இல்லாம ஒரு விஷயத்துல இறங்காதீங்க. ஓகேங்களா? இதே மாதிரி இப்ப நீங்க குரூப் ஃபோர் படிக்கிறீங்களா, குரூப் ஃபோருக்கு மட்டுமே கிளாரிட்டி கொடுத்து படிங்க. குரூப் டூக்கு படிக்கிறீங்களா, குரூப் டூக்கு மட்டுமே கிளாரிட்டி கொடுத்து படிங்க. இல்ல நான் குரூப் ஒன்னு படிக்கிறேன்னா ஓகே, அதுக்கு மட்டுமே கிளாரிட்டி கொடுத்து படிங்க. நம்ம எது பண்ணாலும் அந்த ஒண்ணுக்கு நல்ல கிளாரிட்டி கொடுத்து நல்ல கன்சிஸ்டன்சியோட பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஓகே, கிளாரிட்டி இருக்கு மேம், அது மட்டும் போதுமா அப்படின்னா கிளாரிட்டியும் இருக்கணும். ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் ப்ரிப்பரேஷன் இருக்கணும். நெக்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்களோ அதுல கிளாரிட்டி இருக்கணும். ஒரு ஷெட்யூல் போடுறதா இருக்கட்டும், இல்ல நான் இந்த டேஸ்க்குள்ள வந்து நான் முடிக்க போறேன் அப்படின்றதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு கிளாரிட்டி நம்மளுக்கு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ கிளாரிட்டியோட பண்ணுங்க, கண்டிப்பா அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். அதே மாதிரி பாருங்க, மூணாவது விஷயம் பிளானிங். இப்போ வந்து நான் பிளானிங் அப்படின்னு சொல்லும்போது பிளானிங்க்கு இப்போ கிளாரிட்டி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா அதை விட அதிகமான ஒரு முக்கியம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா பிளானிங் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு விஷயத்துல நம்ம என்ன பண்றோம்னு ஒரு கிளாரிட்டி இருக்கு அப்படின்னா அதுக்கு ப்ரீ பிளானிங் இருந்தா தானே முதல்ல கிளாரிட்டி கொண்டு வர முடியும். அப்போ அது கிளாரிட்டிக்கும் முன்னாடி நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளானிங் தேவை. ஒரு இப்போ குரூப் ஃபோருக்கு படிக்கிறீங்க அப்படின்னா குரூப் ஃபோரை நான் தமிழ்ல எவ்வளவு நாள் முடிப்பேன், ஜிஎஸ் எவ்வளவு நாள் முடிப்பேன், அதே மாதிரி மேக்ஸ் எவ்வளவு நாள் முடிப்பேன் அப்படின்னு நீங்க பிளான் போடுங்க. அந்த பிளான் போடுறது சின்ன ஒரு ஷார்ட் பீரியட்ல போடுங்க. அப்படி போடும்போது உங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும். பிளானிங் போட்டா மட்டும் பத்தாது, ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்ட் தான். பிளானிங் போட்டா மட்டும் பத்தாது, ஃபாலோ பண்ணணும் தான். ஆனா ஃபர்ஸ்ட் பிளானிங் போடணும்ல. பிளானிங் போடுறதுக்கே நம்மளுக்கு ஒரு மைண்ட் செட் வரணும் இல்லையா? நிறைய பேர் என்ன பண்ணுவோம், பிளானிங்கே போடாம நம்ம ஒரு ஃப்ளோல போவோம். பிளான் போட்டாதான் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறோம். தப்பு, அது மிகப்பெரிய தப்பு. என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம பிளான் போடும்போது அட்லீஸ்ட் நம்ம ஒரு ஹாஃப் பர்சன்டேஜ் ஆவது நம்ம அதுல கம்ப்ளீட்டான ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு கம்ப்ளீட்டான ஒரு எஃபர்ட்டை நம்மளுக்கு அந்த பிளானிங்க்கு கொடுத்துருப்போம். மீதி இருக்க ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நம்ம கொடுத்துருக்காம மிஸ் பண்ணியிருக்கோம். பட் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருக்கோம் இல்லையா, அப்ப இந்த இடத்துல பிளானிங் தானே நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க என்ன பண்ணாலுமே எந்த எக்ஸாமுக்கு படிச்சாலுமே ஒரு பிளானிங் ஒண்ணு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது ஃபோக்கஸ். ஃபோக்கஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா சரி, ஓகே, பிளானிங் பண்ணாச்சு, அதுக்கப்புறம் வந்து கிளாரிட்டியும் கொடுத்தாச்சு. அடுத்தது என்ன மேம் பண்ணணும் அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்க என்ன படிக்கிறீங்களோ, குரூப் டூக்கு படிக்கிறீங்களா, குரூப் ஃபோருக்கு படிக்கிறீங்களா, ரெண்டுத்துலயுமே ஃபோக்கஸ் தேவை. இந்த விஷயம் இல்லை, இப்ப நீங்க சாப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, சாப்பிடுற சாப்பாடும் சரி, இல்ல நம்ம தூங்குறோம் அப்படின்னா கூட தூங்குறது கூட நம்ம ஃபோக்கஸா தூங்கணும்னு நினைச்சாதான் தூங்க முடியும். சாப்பிடுறது கூட நம்ம சாப்பிடணும்னு நினைச்சாதான் சாப்பிட முடியும். எவ்வளவு பேர் சொல்றாங்க, இப்ப நீங்க செல் செல் பாக்குறீங்க அப்படின்னா செல்ல நம்ம ரீல்ஸ் பாக்குறது கூட நம்ம ஃபோக்கஸ்டா பாக்கணும்னு நினைச்சாதானே பாக்குறோம். அது நம்மளுக்கு எல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம்ன்றதுனால தெரியறது இல்ல. அதே மாதிரி ஸ்டடீஸ்க்குமே ஃபோக்கஸ்னு ஒரு விஷயம் தேவை. உங்களுக்கு ஃபோக்கஸ் ஒன்ஸ் நீங்க கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்க அந்த ஒரு டைப்போ ஒரு விஷயம் ஒரு கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு கொஸ்டினை ஒரு மணி நேரத்துலயும் முடிக்க முடியும், ரெண்டு மணி நேரத்துலயும் முடிக்க முடியும், அஞ்சு நிமிஷத்துலயும் முடிக்க முடியும். பட் இதுல என்ன ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, என்ன மிஸ் ஆகும்னு பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் தான். ஒரு விஷயத்த ஒரு மணி நேரம் கொடுத்து ஒரு ஃபோக்கஸ் கொடுத்து நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு மணி நேரம் கொடுத்த ஃபோக்கஸ் இந்த அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்க கொடுக்கல அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் இந்த ரெண்டு மணி நேரம் இன்னும் அதிகமா கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த அஞ்சு நிமிஷத்துல அப்ப நீங்க அதை கொடுக்க கொடுக்காம மிஸ் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ ஃபோக்கஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சின்னு சொல்லும்போது எல்லாருமே இது ஆல்ரெடி நான் போன வீடியோலும் சொல்லியிருப்பேன். கன்சிஸ்டன்சி அப்படின்னா ரொம்பவே முக்கியமா ஒரு விஷயம் அப்படின்னா எல்லாத்துலயுமே ஃபாலோ பண்ணணும். ஏன் அப்படின்னா இப்ப வந்து ஒரு விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஆஹ் அது முடியவும் போகுது, அந்த ரெண்டுத்துக்கும் இருக்கிற வந்து அந்த டெஸ்டினேஷன் இருக்கு இல்லையா, டெஸ்டினேஷன் போய் அட்டாச் பண்றதுக்கும் அதாவது அச்சீவ் பண்றதுக்கும் இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கும் எண்ட் பாயிண்ட்டுக்கும் நடுவுல இருக்கு பாத்தீங்களா, இந்த விஷயத்துல ரொம்ப முக்கியமான இந்த கேப்ல தேவை அப்படின்றது இந்த கன்சிஸ்டன்சி தான். ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்த நம்ம ஸ்டார்ட் பண்றதோ முடிக்கிறதோ இல்ல மேட்ரு, எது மேட்ரு அப்படின்னா இது ரெண்டுத்துக்கும் நடுவுல நம்ம கன்சிஸ்டன்சியோட ஃபாலோ பண்ணோமா, தொடர்ந்து ஃபாலோ பண்ணோமா அப்படிங்கறதுதான் மேட்ரு. அப்போ இன்னைக்கு நம்ம படிக்கிறோம் அப்படின்னா முடிக்க போற வரைக்கும் நம்ம கன்சிஸ்டன்சியா ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? இன்னைக்கு டுடே டுடே அப்படின்னா இன்னொரு ஆஃப்டர் ஒரு த்ரீ மந்த்துக்கு அப்புறம் வந்து ஆஃப்டர் த்ரீ மந்த் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆஃப்டர் த்ரீ மந்த்துக்குள்ள இடையில என்ன இருக்கணும் அப்படின்னா கன்சிஸ்டன்சி அப்படியே ஃப்ளோவா இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஃப்ளோவா இருக்கணும். அப்ப நான் மட்டும்தான் நம்மளால குரூப் ஃபோரோ குரூப் டூவோ நம்மளால கண்டிப்பா கிளியர் பண்ண முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சேன், வருஷக்கணக்கா படிச்சுட்டு இருக்கேன், ஆறு வருஷம் படிக்கிறேன், மூணு வருஷம் படிக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்க அவங்க எல்லார்கிட்டயுமே ஏதோ ஒண்ணு கண்டிப்பா மிஸ் ஆயிருக்கும். அவங்க எல்லாருமே கன்சிஸ்டன்சியை ஒண்ணு மிஸ் பண்ணியிருப்பாங்க. இல்ல அவங்களுக்கு இருக்க ஃபேமிலி சுச்சுவேஷனோ இல்ல ஜாப் சுச்சுவேஷன்லயோ அவங்க எதையாவது ஒண்ணு மிஸ் பண்ணிருப்பாங்க. ஹார்ட் ஒர்க் எல்லாம் போட்டிருப்பாங்க, ஆனா கன்சிஸ்டன்சி இருக்காது, நல்ல ஒரு ஃபோக்கஸ் இருக்காது, இல்ல ஒரு பிளானிங் இருக்காது, ஏதாவது ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிருப்பாங்க. அப்படி இருக்கவங்க தான் வந்து டிலே ஆகி வருஷக்கணக்கா படிச்சுட்டு இருப்பாங்க. சோ நம்ம இந்த ஆறு விஷயத்த ஃபாலோ பண்ணாலே நம்ம கண்டிப்பா வந்து என்ன பண்ணலாம், ஆறு மாசம் இல்ல மூணு மாசம் குறைஞ்சபட்சம் நம்மளால வேலை வாங்க கண்டிப்பா முடியும். அடுத்தது நம்ம பார்க்க போறது டெஸ்ட்.
ஓகே மேம், நான் வந்து பிளான் பண்ணிட்டேன், கிளாரிட்டியா எனக்கு பிளானிங் இருக்கு, கிளாரிட்டி இருக்கு, அதுக்கு வந்து நான் பக்காவா வந்து கன்சிஸ்டன்சியும் கொடுக்குறேன் அப்படின்னா ஓகே, இதெல்லாம் இருந்தா போதுமா அப்படின்னா தப்பு. இது மட்டுமே பத்தாது. இதோட சேர்த்து உங்களுக்கு இன்னொன்னு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா டெஸ்ட் அப்படிங்கிறது ஒண்ணு வேணும். எப்பவுமே உங்களை நீங்களே சோதனை செஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் நம்மளால படிக்க சந்தேகப்படுறது கிடையாது, it's not a doubt. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சோதனை. எப்பவுமே நம்ம ஒரு விஷயம் படிச்சிருக்கோமா இல்லையா அப்படின்றத நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு உங்களை நீங்களே டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களை நீங்களே கேள்வி கேட்கும் போது உங்களுக்கான பதிலும் உங்களுக்கு சீக்கிரமாவே கிடைக்கும். அதாவது இப்ப நீ கவர்மெண்ட் வேலை வாங்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்டதுனால தானே படிக்கவே ஆரம்பிச்சோம். அதே மாதிரிதான் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்களோ அதை நீங்க டெஸ்ட் பண்ணியும் பார்க்கணும். டெஸ்ட் பேட்ச் போடுங்க, இல்ல உங்களை நீங்களே வந்து அப்பப்போ கொஷின்ஸ் கேட்டுக்கோங்க. கொஷின் செஷன் மாதிரி உங்களுக்கு வச்சு நீங்களே நீங்க நிறைய உங்களால சால்வ் பண்ண முடியுதான்னு பாருங்க. ஸோ எல்லாமே கண்டினியூவா இருக்கும்போது இந்த கன்சிஸ்டன்சியோட படிக்கும்போது டெஸ்ட்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ரோல் பிளே பண்ணணும். அப்பதான் உங்களால சக்சஸ் கொடுக்க முடியும். உங்களுக்கு நீங்களே டெஸ்ட் வச்சு உங்களுக்கு நீங்களே மார்க்ஸ் போட்டுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ல வந்து மார்க் வாங்குறத பத்தி நம்ம யோசிக்கலாம். சரிங்களா? உங்களோட மார்க்ஸ் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது, உங்களோட மார்க்ஸ் உங்களுக்கு வந்து இப்போ டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்கான மார்க் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்களுக்கு உங்களுக்கு நீங்களே தெரிஞ்சதா வச்சுக்காதீங்க. தெரியாத கொஸ்டின்ஸா ஏதாவது கேட்டு உங்களுக்கு நீங்களே வைங்க. இல்லைன்னா வந்து எவ்வளவோ சோசியல் மீடியா இருக்கு, எல்லாத்துலயும் உங்க டெஸ்ட் பேட்ச் எடுத்து டெஸ்ட் உங்களால சால்வ் பண்ண முடியுதான்னு பாருங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் அசால்ட்டா கிளியர் பண்றதுக்கான சான்சஸ் அதிகம். நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு ஜாஸ்தி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே வந்தீங்கன்னா செவன்த் மேம் ஆறு தானே சொன்னீங்க அப்படின்னா ஏழாவது விஷயம் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா சக்சஸ். இந்த ஆறு விஷயம் நீங்க தொடர்ந்து பண்ணீங்க, அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் இல்ல த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் பண்ணீங்க அப்படின்னா definitely you will get success. நம்மளுக்கு படிக்கிறது எந்த அளவுக்கு முடிக்கிறோமோ, இப்ப வந்து ஒரு தமிழ் படிக்கிறதோ இல்ல ஜிஎஸ் படிக்கிறதோ இல்ல ஆப்டிடியூட் படிக்கிறதோ இது எந்த அளவுக்கு முக்கியமோ இந்த ஆறு டிப்ஸை இந்த மூணுமே படிக்கும்போது நீங்க ஃபாலோ பண்றதும் முக்கியம். இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க மட்டும்தான் உங்களால குறைந்தபட்ச டைம்ல கூட நம்மளால வேலை வாங்க முடியும், அரசு வேலை வாங்க முடியும் அப்படின்றத நீங்க ப்ரூவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். அதே மாதிரி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நம்மளோட அகாடமிக்கு வீடியோஸ் டெய்லியும் வந்துகிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு என்ன வீடியோ வேணாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான வீடியோ கண்டிப்பா ரெகுலரா உங்களுக்கு ஃபாலோ பண்ணி போடுவோம். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
புதுசா இருக்குல்ல?
ஆ, புதுசா.
அப்போ நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.